வணக்கம். இது உங்கள் Nagaram FM, அலைவெண் 95.1. வாசிப்பவர் Nandakumar. இந்து நிறுவனம் 2025ஆம் ஆண்டிற்கான இந்து புகைப்பட கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்து நிறுவனம் சென்னையின் 386வது ஆண்டினை முன்னிட்டு மேட் ஆஃப் சென்னை என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. இந்த புகைப்பட கண்காட்சி இந்து நடத்தும் மேட் ஆஃப் சென்னையின் ஒரு பகுதியாகும். இந்த புகைப்பட கண்காட்சி அண்ணா சாலையில் உள்ள இந்துவின் தலைமை அலுவலகமான கஸ்தூரி கட்டிடத்தில் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்து செய்தித்தாள் வாசிப்பு குடும்பத்தை சேர்ந்த வாசகர்களில் ஒருவர் இந்து குழு பற்றியும் மற்றும் இந்து புகைப்பட காப்பகங்களை காட்சிப்படுத்துவதற்கான அவர்களின் முயற்சிகளை பற்றியும் தனது கருத்தை கூறினார்.
நான் am retired pensioner, state government ஆஃபீஸ்லேருந்து, ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து பென்ஷனர் வந்துட்டேன். குயின் எலிசபெத் இங்கே வந்தப்போ இவங்கெல்லாம் இது காமராஜ், கக்கன் இவங்கெல்லாம் இங்கே வரவேற்று கூப்பிட்டு போனாங்க. அது மெட்ராஸ் ஐஸ் ஃபேக்ட்ரிக்கு போனாங்க. ஏன்னா அந்த டைமில் நானும் பார்த்தேன். 61ல் கெல்லிஸில் எங்கள் அத்தை வீட்டில் இருந்தப்போ, அப்போ 12 வயசு எனக்கு. அவங்க அந்த இது வழியாக போனாங்க, ஓப்பன் கேபில். அதனுடைய பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் அதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த இது 62ல் இவங்க வின் பண்ணது பார்லிமெண்ட் எலெக்ஷனில், அதை பற்றி கொஞ்சம் ஒரு நாலேஜ். 67ல் கவர்மெண்ட் சேஞ்ச் ஆச்சு, காங்கிரஸ் கவர்மெண்ட். அதெல்லாம் இதில் கூட ஏதோ பக்தவச்சலம் பற்றி ஒரு இது அந்த புக்கில் ஏதோ வந்து இருக்குது. எல்லாமே நல்ல ஃபோட்டோஸ் தான். நல்ல இது நமக்கு எல்லாமே நல்ல ரிச் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நம்ம இப்போ ஓல்டு இதுக்காக தானே வரோம். இப்போ ஹிந்து பேப்பர் டெய்லி வாங்குறோம். ஹிந்து பேப்பரில் கூட இன்றைக்கி கூட ஒரு சில ஃபோட்டோஸு மெரினா பீச் பற்றி இதில் இருக்கிற ஃபோட்டோஸை டெய்லி ஒன்று ஒன்று அவங்க போட்டுட்டு போவாங்க. அதை அந்த மாதிரி பார்ப்போம். அதை பார்த்துட்டு நான் பழைய இதெல்லாம் ஈவெண்ட்ஸ்லாம் பார்க்கணுன்றதுக்காக தான் இங்கே வர்றது மோர்லி.
இந்த புகைப்பட கண்காட்சியில் மொத்தம் 78 புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சி சென்னையின் கடந்த காலத்தையும் அதன் வளமான கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்துகிறது. இந்த இந்து புகைப்பட காப்பக கண்காட்சி பார்வையிட்ட ஒருவர் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்ட புகைப்படங்களுடனான தனது வலுவான தொடர்பை கூறினார்.
And when I saw Tennis Krishnan, because I was the general manager in Tamil Nadu Tennis Association. So last year only I retired. So I was able to recollect the moment of Mr. Krishnan's visit and some of the photographs. Really, I was very thrilled to see it.
I was part of this program actually. இதுலேருந்து I was here. Then this also I was there. இங்கே அண்ணாதுரை வந்து when he died, அவரோட பாடிக்கு தான் வச்சுருந்தோம்.
So இந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்காலுக்கு கூட ரொம்ப அவ்வளோ rush when Annadurai was. I just recollect the incident when the 1950, sorry, 61, I remember. My father was the deputy tahsildar at Poraiyar, Tanjavur district. That area was flooded. At that time, Kamaraj was the chief minister. So my father took care of the flood water because he was at the time Tahsildar post was considered to be there. He has got the power for the second class magistrate board. Now that department has been segregated to so many judiciary, revenue, all these things. Previously, everything was under the control of revenue. So my father took care of it, and suddenly my father developed the was because he moved in the water for 10-12 days and this. When Kamaraj there, he was not able to move up also. I'm just telling the simplicity of Kamaraj. He came to our house. I was a small boy, hardly about 9 years, 8, 9 years. உங்கள் பையன் வந்துட்டு, தம்பி என்ன படிக்கிறீங்க? See the way which என்னடா படிக்கிற, என்ன படிக்கிற, ஒன்றும் இல்லை. தம்பி என்ன படிக்கிறீங்க? நல்லா படிச்சவங்க அப்பா அம்மா நல்ல போஸ்ட் ஒன்று நல்ல மேலே போகணும். சரிங்க ஐயா. அப்படின்னு வந்து sir, my father asked me, you just காலில் ஒரு ஆசமா, நீங்களாம் படிக்கிற பையங்க, ஏன்னா உங்கள் படிப்பெல்லாம் நான் படிக்கல. See the simplicity of knowledge. நான்லாம் உன் படிக்கிற மாதிரி படிக்கல தம்பி, நல்லா நல்லா படிச்சு மேலே வாங்க. It's how the politicians were in those days. So when you grow, please do something for the community and society.
இப்புகைப்படங்கள் எல்லாம் திரள், திறன், தாக்கம் என்ற தலைப்பை அடிப்படையாக கொண்டுள்ளது. இந்த புகைப்பட கண்காட்சி செப்டம்பர் 8ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட உள்ளது. நன்றி.